அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அவதாரிகை என்று சொல்லப்படும் முதல் ஐந்து பாசுரங்கள் தொடங்கி அதன் பின் பள்ளி எழுச்சி பாசுரங்களாக பாடிய ஆண்டாள் அவளும் அவள் தோழிமார்களும் சேர்ந்து உறங்குகின்ற ஒரு தோழியை எவ்வாறு எழுப்புகிறார்கள் என்று இரண்டு வாரங்களாக நாம் சிந்தித்து வந்தோம். அதன் வரிசையில் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து பாசுரங்களும் அப்படியே அமைந்துள்ளன. அதன் பின் ஆண்டாள் யாரையெல்லாம் எழுப்புகிறாள், எவ்வாறெல்லாம் அவர்களை அன்போடு விழித்து கூப்பிட்டு கண்ணனோடு கலப்பதற்கு அழைக்கிறாள் என்பதை நாம் இந்த வாரம் சிந்திக்கவிருக்கிறோம். அதற்கு முன்னால் என்னுடைய இரண்டு காணொளிகளை பார்த்து என் நண்பர்களும் பல அன்பர்களும் கேட்ட கேள்வி, பாகவதத்தில் வரும் காத்தியாயினி தேவி விரதத்திற்கும் திருப்பாவையில் வரும் பாவை நோன்பிற்கும் ஏதாவது வேறுபாடு இருக்கிறதா என்று கேள்வி கேட்டார்கள். பாகவதத்தில் வரும் காத்தியாயினி தேவி விரதம் என்பது அங்குள்ள சிறுமியர்கள் அனைவரும் சேர்ந்து மண்ணால் ஒரு சிறிய பொம்மை செய்து அந்த பொம்மையை பூஜித்து வழிபட்டார்கள். பின் அந்த பொம்மையை யமுனை ஆற்றில் கலந்தார்கள் என்று குறிப்பு கூறுகிறது. ஆனால் திருப்பாவையில் ஆண்டாள் அப்பேற்பட்ட எந்த ஒரு நியமங்களையும் சொல்லவில்லை. ஆனால் பாவை நோன்பிற்கான நியமங்களையும் அதில் கண்ணனோடு எப்படி தான் கலக்க வேண்டும் என்ற சிந்தனையையும் தன் தோழிமார்களோடு சேர்ந்து எவ்வாறெல்லாம் அவள் பூஜித்தாள், எவ்வாறெல்லாம் அவள் வழிபட்டாள் என்ற முறையை மட்டும்தான் சொல்கிறது என்ற அடிப்படையில் பாகவதத்தில் வரும் காத்தியாயினி தேவி விரதமும் திருப்பாவை நோன்பும் சற்று வேறுபட்டதாகவே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்பொழுது இந்த வாரம் பள்ளி எழுச்சி பாசுரங்களும் அதனை தொடர்ந்து ஒரு சில பாசுரங்களையும் நாம் சிந்திக்கவிருக்கிறோம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் என்று தொடங்குகின்ற பதிமூன்றாம் பாசுரத்தில் கிருஷ்ணாவதாரத்தை எப்படி போற்றி புகழப்படுகிறதோ அதே போல் ராமாவதாரத்தையும் ஆண்டாள் போற்றி பாடுகிறாள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பறவை வடிவாக வந்த பகாசுரனை பிளந்து அவன் வாழ்க்கையை முடித்தான் கண்ணன். அதேபோல் ராவணனையும் ராமன் கொன்றான் என்று ராமனின் பெருமையும் இங்கு பாடப்படுகிறது. பொல்லா அரக்கரை கொன்ற ராமன் என்று படிக்கும் பொழுது அப்போது அரக்கர்கள் பொதுவாகவே பொல்லாதவர்கள் தானே, அவர்களில் நல்லவர்களும் இருக்கிறார்களா என்ற ஒரு நியாயமான கேள்வி நமக்கு பிறக்கும். அதற்கு நயம் கூறுபவர்கள் சொல்கிறார்கள், பொல்லாத அரக்கர்கள் என்று சொன்னால் அரக்கர்கள் பொதுவாக பொல்லாதவர்கள் தான், ஆனால் அதிலும் வீடணன் போல் உள்ளவர்கள் நல்லவர்கள், நியாயத்தின் பக்கம் நிற்பவர்கள் என்று நயம் கூறுகிறார்கள். அப்படி கூறும் பொழுது ராமன் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு உண்மையில் யாரெல்லாம் பொல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அந்த அரக்கர்களை அவன் கொன்றான் என்று ராமனின் பெருமை பாடுகிறார்கள். பாவைக்களம் என்று ஒரு இடம். பாவைக்களம் என்பது நோன்பு நோற்பதற்காக பெண்களும் குழந்தைகளும் எல்லோரும் போகக்கூடிய அந்த இடத்தை பாவைக்களம் என்று சொல்கிறார்கள். இந்த பாட்டில் ஆண்டாள் தனது தோழிமார்களுடன் சேர்ந்து உறங்குகின்ற அந்த தோழியை பார்த்து, அனைவரும் பாவை களத்திற்கு சென்று விட்டார்கள் நோன்பு நோற்பதற்காக, நீ இன்னும் எழாமல் இருக்கிறாயே, உன்னை விட்டுவிட்டு நாங்கள் எப்படி அங்கே செல்ல முடியும், தயவு செய்து எழுந்திரு, நாங்கள் எல்லோரும் உன்னோடு சேர்ந்து அந்த பாவை களத்திற்கு சென்று அங்கிருக்கும் பெண்களோடும் குழந்தைகளோடும் பாவை நோன்பு நோற்க தயாராக இருக்கிறோம், தயவு செய்து எழுந்திரு என்று உள்ளிருக்கும் தோழியை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைகிறது. ஆண்டாளின் தமிழும் அழகு, அவளுடைய கற்பனையும் அழகு என்பதற்கு ஆதாரமாக அடுத்து வரக்கூடிய இந்த பதினான்காம் பாசுரம் இருக்கிறது என்றால் அது மிகையல்ல. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் இயற்கையை, கற்பனையை நம் கண்முன் விரிக்கிறாள் ஆண்டாள். இயற்கையை கண்முன் காட்சிப்படுத்தும் ஆண்டாள் அதற்கு முன்னால் உள்ளே உறங்குகின்ற தோழியை பார்த்து கேள்வி கேட்பதாக அமைகிறது. நீ எங்களையெல்லாம் வந்து எழுப்புவாய் என்று சொன்னாய், நீ எங்களையும் எழுப்பவில்லை, நீயும் எழவில்லை, உள்ளே தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று செல்லமாக அவளை சாடுவது போல் இந்த பாசுரம் துவங்குகிறது. அதற்கு பிறகு இரண்டு நகை முரண்களை இந்த பாட்டில் வைக்கிறார். சூரியனையும் சந்திரனையும் அடுத்தடுத்த வரிகளில் வைக்கிறார். பகல் இரவு இந்த இரண்டும். அதேபோல் காவி உடை கட்டிக்கொண்டு முனிவர்கள் எல்லாம் வருகிறார்களாம். அவர்களெல்லாம் பக்தியில் திளைத்து ஹரி ஹரி என்று நாராயணனின் நாமத்தை சொல்லும் பொழுது அவர்களுடைய வெண்பற்கள் வெளியே தெரிகிறதாம். காவி நிறத்தையும் வெள்ளை நிறத்தையும் அடுத்தடுத்து சொல்வது இந்த இடத்தில் இன்னொரு நகை முரணாக பார்க்கப்படுகிறது. இந்த கற்பனை நயத்தில் ஆண்டாள் சொல்ல வரும் கருத்தை கொஞ்சம் கூர்ந்து கவனித்தால், தாமரை எப்படி சூரியனை பார்த்து மலர்கிறதோ அப்படி ஆம்பல் மலரும் சந்திரனை பார்த்து மலர்கிறதாம். இப்பொழுது சூரியன் உதிக்க தாமரை மலர ஆரம்பிக்கும் பொழுது ஆம்பல் வாய் சந்திரன் போக போகிறானே என்கிற வருத்தத்தில் மூடிக்கொள்கிறதாம். இந்த நயத்தை ஆண்டாள் இந்த இடத்தில் படம் பிடித்து நமக்கு காண்பிக்கிறாள். உள்ளே இருக்கும் தோழியிடம் சந்திரனை பார்த்து மலரக்கூடிய ஆம்பல் இப்பொழுது மூடிக்கொள்கிறது, சூரியனை பார்த்து மலரக்கூடிய தாமரை இப்போது மலர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக பொழுது புலந்து விட்டது என்ற செய்தியை அந்த தோழிக்கு ஆண்டாள் சொல்லும் விதத்தில் நமக்கு கற்பனையும் காட்டுகிறாள் என்பதைத்தான் நாம் இந்த பாசுரத்தில் புரிந்து கொள்ளலாம். பள்ளி எழுச்சி பாசுரங்களின் வரிசையில் பதினைந்தாவது பாசுரத்தில் திருப்பாவையில் ஆண்டாள் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் என்று தொடங்குகிறாள். உள்ளே உறங்குகின்ற தோழிக்கும் வெளியே இருப்பவர்களுக்குமான உரையாடல் போல் இந்த பாசுரம் அமைகிறது.
எல்லோரும் பொழுது புலர்ந்து விட்டது, எழுந்து விடு என்று கூறுகிறார்கள். அதற்கு உள்ளே இருக்கும் அந்த தோழி இதோ வந்து விடுகிறேன் என்று கூறுகிறாராம். உடனே வெளியே இருக்கும் தோழிமார்கள் எல்லாம் சற்று நகைச்சுவை உணர்வோடு, ஆமாம் ஆமாம் நீதானே வந்து விடுவாய், உன்னை பற்றி தான் எங்களுக்கு தெரியுமே என்று பேசுவதாக இந்த பாசுரம் அமைகிறது. அப்படி சொன்னவுடன் உள்ளே இருக்கும் தோழி, இல்லை இல்லை நிச்சயம் நான் வந்து விடுவேன் என்று சொல்வதாகவும், எல்லோரும் வந்துவிட்டாச்சா என்று உறுதிப்படுத்துவதற்காக கேட்பதாகவும், அதற்கு எல்லோரும் வந்துவிட்டோம், வேண்டுமானால் நீ வந்து எண்ணி பார்த்து கொள்ளேன் என்று வெளியில் இருக்கும் தோழிகள் பதில் சொல்வதாகவும் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினைந்தாம் பாசுரம் வரை பள்ளி எழுச்சி பாசுரங்களாக பாடிய ஆண்டாள் இயற்கை அழகோடு நல்ல தமிழோடு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை எவ்வாறெல்லாம் ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் எழுப்புகிறார்கள் என்று பள்ளி எழுச்சி பாசுரங்களாக பாடியிருக்கிறார் என்று நாம் பார்க்க முடிகிறது. இனி அடுத்து வரக்கூடிய பாசுரங்களை இந்த வாரத்தில் ஆண்டாள் வேறு யாரையெல்லாம் எழுப்புகிறாள், எப்படியெல்லாம் அவர்களை கண்ணனோடு கலப்பதற்காக கேட்டுக்கொள்கிறாள் என்பதை நாம் காணவிருக்கிறோம். தோழிமார்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு ஆண்டாள் அடுத்து எங்கே செல்கிறாள் என்பதற்கான விடையாக பதினாறாம் பாசுரம் அமைகிறது. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானே என்று தொடங்கும் இந்த பாசுரம். அரசனான நந்தகோபன் வாழக்கூடிய அந்த அரண்மனை வாசலில் இருக்கக்கூடிய வாயில் காப்பானை முதலில் அழைக்கிறாள். அவரிடம் சென்று, எனக்கு தயவு செய்து இந்த கதவை திறந்துவிடு, நாங்கள் எல்லோரும் கண்ணனோடு கலப்பதற்காக உள்ளே இருக்கும் அரசனையும் கண்ணனையும் நப்பின்னை பிராட்டியையும் எழுப்ப வேண்டும் என்று கூறுகிறாள். அவனிடம் கண்ணன் ஏற்கனவே எங்களோடு கலப்பதற்கு வாக்கு கொடுத்ததனால் நீ அதற்கு மாறாக எந்த ஒரு வார்த்தையும் கருத்தையும் பேசிவிடாதே என்று சொல்லி அதன் பின்னால் இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் நட்டிருக்கக்கூடிய கதவை திறந்துவிடு என்று அங்கே இருக்கும் காவலாளியை அவள் விழித்து கூப்பிடுவதாக இந்த பாசுரம் அமைகிறது. வெளியே இருக்கும் காவல் காப்பானுக்கு எந்த பேரும் சொல்லவில்லை. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கொடிக்கம்பத்தின் கீழ் இருக்கக்கூடிய அந்த வாயில் காப்பானை கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே என்று அவனுடைய தொழிலை சொல்லி விழித்து கூப்பிடுகிறாள் ஆண்டாள் என்று பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்த பாசுரத்தில் வாய்நேந்தான் என்ற ஒரு அழகான தமிழ் பதத்தையும் அவள் பிரயோகிக்கிறாள். கண்ணன் ஏற்கனவே எங்களிடம் சொல்லிவிட்டான் என்ற அந்த உத்தரவாதத்தை அந்த வாயில் காப்போனிடம் மிக அழகாக ஆண்டாள் இந்த பாடலின் மூலமாக எடுத்துச் சொல்கிறாள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று பதினேழாவது பாசுரத்தை தொடங்குகின்ற ஆண்டாள் முதலில் நந்தகோபனுடைய பெருமையை பேசுகிறாள். அவன் மிகச்சிறந்த வள்ளலாம். எப்பேற்பட்ட வள்ளல் என்றால் உண்ண உணவு உடுத்த உடை யார் வந்தாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாம். அப்பேற்பட்ட வள்ளல் தன்மை கொண்ட அரசே, நீ எனக்கும் எனது தோழிமார்களுக்கும் கண்ணனோடு கலப்பதற்கான அருளை செய்வாயாக என்று நந்தகோபனை எழுப்புவதாக இந்த பாடல் அமைகிறது. தந்தையினுடைய குணம் மகனுக்கு வரும் என்பதற்கு உதாரணமாக எப்படி எல்லோருக்கும் உணவும் உடையும் நந்தகோபன் கொடுக்கிறானோ அதேபோல் திரௌபதிக்கு அக்ஷய பாத்திரத்திலிருந்து உணவையும் மானம் பறிபோகாமல் இருப்பதற்கு அரசவையில் ஆடையையும் கண்ணன் கொடுத்தான் என்று நயம் கூறுவார்கள். அடுத்ததாக யசோதை. யசோதைக்கு இந்த இடத்தில் கொழுந்து என்ற வார்த்தையை ஆண்டாள் பயன்படுத்துகிறார். தொண்டரடி பொடியாழ்வார் சொல்லும் பொழுது அச்சுதா அமரர் ஏரே ஆயிரத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை யாம்போய் பெறினும் என்று பாடுவார். அந்த கொழுந்து என்னும் சொல் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்றால், ஒரு மரத்தின் நோய் அந்த கொழுந்திலிருந்து தெரிந்து விடுமாம், அந்த மரத்திற்கு ஏதாவது நோய் இருக்கிறதா இல்லையா என்று. அதுபோல் இந்த ஆயர்பாடி அழகாக அமைதியாக ஆனந்தமாக இருக்கிறதா இல்லையா என்பது யசோதையை பார்த்தால் தெரிந்துவிடும் என்ற ஒரு நயத்திற்காக இந்த இடத்தில் யசோதைக்கு ஆண்டாள் கொழுந்து என்னும் வார்த்தையை பயன்படுத்தினாள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. உம்பியும் நீயும் என்று சொல்லுவது பலராமன் கண்ணன் ஆகிய அண்ணன் தம்பியை இங்கு சொல்வதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இரண்டு கதவுகளையும் திறந்த பிறகு அரண்மனைக்குள் சென்று நந்தகோபன், யசோதை, பலராமன், கண்ணன் இவர்கள் அனைவரையும் ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் எழுப்புவதுதான் இந்த பதினேழாவது பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் என்று தொடங்குகின்ற பதினெட்டாவது பாசுரம் ஏகப்பட்ட அழகான நயங்களையும் கதைகளையும் சரித்திரங்களையும் கொண்ட ஒரு பாசுரமாக அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. எம்பெருமானார் உகந்த பாசுரம் என்று பெயர் பெற்ற இந்த பதினெட்டாம் பாசுரம் என்னவெல்லாம் சொல்கிறது என்று சிந்தித்து பார்த்தால் மிகவும் வியப்பாக இருக்கிறது. நந்தகோபருடைய பெருமைகளெல்லாம் சொல்லி வந்த ஆண்டாள் அப்பேற்பட்ட நந்தகோபரின் மருமகளே என்று விழிப்பதாக இந்த பாடல் துவங்குகிறது. சீதா பிராட்டி ராவணன் சிறை வைத்திருந்த சமயத்தில் என்னுடைய மாமனார் தசரதன் இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை நேராது என்று வருத்தப்பட்டிருந்தாளாம். அப்படி மாமனாருடைய மருமகளே என்று நந்தகோபருடைய மருமகளாக இந்த நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் விழித்து கூறுகிறாள். நம்மாழ்வாரும் ஆண்டாளும் நப்பின்னை, ஆயர் மடமகள் என்று பல பாசுரங்களில் குறிப்பிட்டிருக்கின்றனர். அதேபோல் வேதங்களிலும் வட நூல்களிலும் வரக்கூடிய நீலா பிராட்டி தான் இந்த நப்பின்னை என்று கூறுவோரும் உண்டு. பரமபதத்தில் இலக்குமியாக, வராக அவதாரத்தில் பூமாதேவியாக, கண்ணனோடு நப்பின்னையாக அவதாரம் எடுத்திருக்கிறார்கள் என்று கூறுவோரும் உண்டு. அப்பேற்பட்ட நப்பின்னையை கொண்டே கண்ணனை எழுப்ப வேண்டும் என்று முடிவு செய்கிறாள். அப்படி முடிவு செய்த ஆண்டாளும் அவள் தோழியரும் அடுத்து நப்பின்னையை எழுப்பி அவள் மூலமாக கண்ணனோடு கலப்பது எப்படி என்று இந்த பாசுரத்தை வடிவமைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். அம்மையின் அருளால் அப்பனை அடைவது என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பாடல் ஆண்டாள் பாடியிருக்கிறாள். அப்படி நப்பின்னையை எழுப்பும் போது கோழி கூவியதையும் குயில்கள் கூவுகின்றன என்று சொல்லியும் சூரியன் கீழ் திசையில் எழுந்து விட்டான் என்று சொல்லியும் அவளை எழுப்ப முயற்சிக்கிறாள் என்று நாம் காண முடிகிறது.
இந்த பதினெட்டாவது பாசுரத்தில் ராமானுஜரை பற்றி ஒரு அரிய செய்தியும் ஒளிந்திருக்கிறது. ராமானுஜர் தன்னுடைய குருவான பெரிய நம்பியின் இல்லத்திற்கு பிக்ஷை எடுக்க வருகிறார். அப்பொழுது திருப்பாவை நினைந்து கொண்டு பாடிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் பிக்ஷை எடுப்பதற்காக சீர்சால் வலையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்து என்று இவர் பாட, தன்னுடைய குருவான பெரிய நம்பியின் திருமகள் அத்துழாய் வந்து கதவை திறக்க, அந்த அத்துழாய் அம்மையார்தான் தேவகி பிராட்டி என்று நினைத்து அவருடைய காலில் ராமானுஜர் விழுந்து விடுகிறாராம். இதை பார்த்து பதபதைத்து உள்ளே சென்று தன்னுடைய தந்தையிடம் அத்துழாய் அம்மையார் கூறுகிறார். இதை கேட்ட பெரிய நம்பி, திருப்பாவை நினைந்து கொண்டு இப்படி நிகழ்ந்து விட்டதோ என்று ராமானுஜரை பார்த்து கேட்டாராம். அன்றிலிருந்து ராமானுஜர் திருப்பாவை ஜீயர் என்றே நம்மால் அழைக்கப்பட்டார் என்பதுதான் அந்த ஒரு நிகழ்வு. திருப்பாவை ஜீயர் என்று ராமானுஜர் ஏன் அழைக்கப்பட்டார் என்ற அழகான செய்தியை உள்வைத்து பதினெட்டாம் பாசுரம் எழுதிய ஆண்டாள் பத்தொன்பதாவது பாசுரத்தில் குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி என்று துவங்குகிறார். உறங்குகின்ற கண்ணனுடைய அறையில் என்னவெல்லாம் இருக்கிறது என்று அழகியல் கூறும் பாட்டாக இந்த பாசுரம் அமைகிறது. குத்து விளக்கு எரிய என்று தொடங்கும் இந்த பாசுரத்தில் யானை தந்தங்களால் ஆன கட்டிலின் மீது கண்ணன் அமர்ந்து கொண்டிருக்கிறானாம். அப்படி அமர்ந்து கொண்டு மலர்கள் சூடிய நப்பின்னை பிராட்டியிடம் அன்பு பாராட்டி பேசி வருகின்றானாம். அப்படி அவன் பேசும் பொழுது ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் பேசுகின்ற பேச்சையெல்லாம் அவன் காதில் விழவில்லையோ என்று ஆண்டாள் நினைத்து, எங்களிடம் சற்று பேச மாட்டாயா என்று கேட்பதாக இந்த பாசுரத்தை ஆண்டாள் தொடர்கிறாள். கண்ணீர் சிறந்த உறுப்பில்லை கண்டீர் என்று இலக்கணம் கூறுகிறது. ஒரு குழந்தையை கொஞ்சும் போது கூட நாக்கே மூக்கே பல்லேன்னு நம்ம கொஞ்ச மாட்டோம், கண்ணே மணியே என்றுதான் கொஞ்சுவோம். அந்த அளவில் ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியின் கண்களை இந்த பாடலில் மிக அழகாக வர்ணிக்கிறார் என்பதும் நமக்கு புலப்படுகிறது. நப்பின்னை பிராட்டி கண்ணனை எப்போதும் பிரியாமல் இருக்கிறாள். இது ஆண்டாளுக்கும் அவள் தோழிமார்களுக்கும் புரியாமல் இல்லை. ஆனால் பக்தியோடு வந்திருக்கும் அவர்கள் கண்ணனோடு கலப்பதற்காகத்தானே நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம், நீ அவனோடு கூடவே இருந்தால் நாங்கள் எப்படி கலப்பது என்று நப்பின்னை பிராட்டியிடம் கேட்டு கண்ணனோடு கலப்பதற்கு தாங்கள் தயாராக இருக்கிறோம் என்ற செய்தியையும் சொல்வதாக இந்த பாசுரம் நிறைவு பெறுகிறது. பள்ளி எழுச்சி பாசுரங்களாக பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தாம் பாசுரங்களையும் அதன் பின் ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் நந்தகோபன், யசோதை, நப்பின்னை பிராட்டி இவர்களையெல்லாம் எவ்வாறு எழுப்புகிறாள், என்னவெல்லாம் சொல்லி கண்ணனோடு கலப்பதற்காக அவர்கள் வந்த செய்தியை கூறுகிறாள் என்று இயற்கை அழகு கொஞ்சம் பாடல்கள் மூலமாக இன்று நாம் சிந்தித்தோம். மீண்டும் அடுத்த சில பாசுரங்களோடு அடுத்த வாரம் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.